நான் அவருக்கு ரோஸ் கொடுத்த போது அவரும் குனிஞ்சு முட்டி போட்டு ரோஸ் வாங்கி லவ் you two சொன்னார். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கீர்த்தனா. நான் செங்கல்பட்டுலேருந்து வரேன். நான் Saint Mary's girls higher secondary ஸ்கூலில் படித்தேன். நான் 12th 582 mark வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல நிற்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். என்னை விட எங்கள் டேடி மம்மிக்கு தான் ரொம்ப ஹாப்பி. ஏன்னா அவங்களுக்கு எதுவுமே கிடச்சதில்ல. என்னால் இந்த பெருமை கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவர் கையில் அவார்டு வாங்கியிருக்கீங்க. அவர் எந்த மாதிரி விஷயங்கள் உங்ககிட்ட சொன்னாரு? ஏதாவது பேசுனீங்களா?
அவர் நீட் பற்றி பேசினாரு. அதனால நானும் பாதிச்சிருக்கேன். எங்கள் அக்காவுக்கும் டாக்டர் ஆகணும் பெரிய கனவு. அவள் நீட்டில் பாஸ் ஆனா, ஆனால் ஜஸ்ட் அவளுக்கு கவர்மெண்ட்டில் கிடைக்கல. அதனால அவள் படிக்க முடியாமல் இப்போ நர்சிங் படிக்கிறா. எங்கள் அப்பாவுக்கு வந்து என்னை பிளாக் கோட்டில் பார்க்கணும், எங்கள் அக்கா ஒயிட் கோட்டில் பார்க்கணும்னு ஆசை. நான் லாயர், எனக்கு கிடச்சிச்சு காலேஜ். எனக்கு வந்து பிளாக் கோட் இருக்குது. ஆனால் எங்கள் அக்காவுக்கு கண்டிப்பாக அவர் நெக்ஸ்ட்டு எங்களுக்காக அவர் வந்தார்னா, முதல்வராக வந்தார்னா நான் எங்கள் அக்காவை ஒயிட் கோட்டில் பார்க்க முடியும். அந்த ஆசை எங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே இருக்குது.
உங்ககிட்ட பேசினாரா? மேடையில் உங்ககிட்ட பேசினாரா?
நான் வந்து அவருக்கு ரோஸ் கொடுத்த போது,
பேசுங்க, பேசுங்க, நீங்க பேசுங்க.
அவரும் குனிஞ்சி முட்டி போட்டு ரோஸ் வாங்கி லவ் you two சொன்னார். என் லைஃப்பில் அதை மறக்கவே மாட்டேன். அந்த லவ் you எப்பயுமே ஹார்ட்குள்ளே இருக்கும்.
ஓகே, நீங்க இன்னைக்கு வந்து விஜய் வந்து மேடையில நீட் தொடர்பாக நிறைய பேசினாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நிஜமாவே அவர் வந்து நீட்லாம் எடுத்துட்டாருன்னா முதல்வர் வந்து எங்களை மாதிரி ஏழை ஆளுங்களுக்குலாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாங்கள் வந்து செப்பல் தைக்கிற வேலை தான் செய்கிறோம். ஆனால் எங்கள் பொண்ணு போன வருஷம் எழுதுனதுனால நீட் மார்க் கொஞ்சம் கம்மியாயிட்டனால 12th mark எடுத்து ஆனாலும் கிடைக்கல. கிடைக்காம ஃபீஸ் கட்ட முடியலன்னு கிடைக்கலன்னு நாங்கள் விட்டுட்டோம். அப்புறம் பிஎஸ்சி நர்சிங் வந்து கவர்மெண்ட் காலேஜ், செங்கல்பட்டு கவர்மெண்ட் காலேஜே மெரிட்டில் கிடச்சிச்சு. ஆனால் ஒன்றும் பணம் இல்லை, அது ஒன்று தான். ஆனால் நீட்டால் தான் எங்களுக்கு தடையாச்சு. அந்த பிரச்சனை நீட்டை எடுத்துட்டாருன்னா அண்ணன் முதல்வராக வந்து கண்டிப்பாக எங்களை மாதிரி ஏழை பசங்க எல்லாருமே ஒயிட் கோட் போடுவாங்க. அது நான் சத்தியம் சத்தியம் பண்ணி நான் சொல்கிறேன். இவ்வளோ தூரம் அவர் சொல்லியிருக்காரு. அவர் வாக்கு நான் என்றைக்குமே நம்புகிறேன். கண்டிப்பாக அவர் செய்வார் என் நம்பிக்கை இருக்குது. ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது.